அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் பற்றி பார்க்க போகிறோம். கோவக்காயில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. சோர்வு அடையாது. சுகர் பேஷண்ட்டுக்கு இன்சுலின் சுரக்கக்கூடிய தன்மையும் இந்த கோவக்காய்க்கு இருக்குது. மலை பிரச்சனை உள்ளவங்க தொடர்ந்து இந்த கோவக்காயை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். வாய் புண்ணு, குடல் சார்ந்த புண், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோவக்காயில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. இந்த கோவக்காயில் ஜீரோ பர்சன்ட் கொலஸ்ட்ராலுங்க. வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நம்ம ஹெல்ப் பண்ணும். இதை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலும் வெயிட் லாஸ் சீக்கிரமாக ஆயிரும், நம்ம இது ரெகுலராக எடுத்துக்கிட்டே வந்தோம்னா. அப்புறம் சிறுநீர்கல்லை தடுக்கிறதுக்கும் இந்த கோவக்காய் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கோவக்காயை ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டு வந்தோம்னா பிபியும் கண்ட்ரோலாக இருக்குங்க. இதில் கால்சியம் சத்து ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குது. இதில் ஃபோலிக் ஆசிடும் ஃபிஃப்டி நைன் இருக்குது. கலோரி ஒன் கிராம் இருக்குது. அப்புறம் இதில் சத்து வந்து பி காம்ப்ளெக்ஸ், நம்ம மெடிசன் எடுத்துக்குவோம் பார்த்தீங்களா, வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணுக்கெலாம் நம்ம எடுத்துக்குவோம். அந்த பி காம்ப்ளெக்ஸோட சத்து இந்த கோவக்காயில் நிறையாவே நிறைஞ்சிருக்குங்க. நம்ம நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இந்த கோவக்காயில் தீர்வாயிரும். இப்போ இந்த கோவக்காயோடைய நம்ம டிஷ்ஷஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த கோவக்காயை பிடிக்காத இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கோவக்காயில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் நிறைந்த கோவக்காய். இந்த மாதிரி நீள நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி நான் நீள வாக்கில் அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அதையும் வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியும் போட்டு நல்லா கலரி கொடுத்துருங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த வெங்காயமும் தக்காளியும் வதங்கிறதுக்கு நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை போட்டு இந்த எண்ணெயிலே நல்லா கலரி கொடுங்க. கலரிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க, வேகட்டும் எண்ணெயிலேயே. திரும்ப அப்பப்போ கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா நம்ம தண்ணி ஊற்றாதனால அது அடி பிடிச்சிரும். ஸோ நம்ம கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க அதில். இப்போ பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு teaspoon garam masala, half teaspoon மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நம்ம வந்து நல்லா இந்த எண்ணெயிலேயே பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். அது வரைக்கும் நல்லா கலரி கொடுத்துருங்க. இப்போ நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிறேன். மூடியை போட்டு நல்லா வேக வச்சுருங்க. அப்பப்போ கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க, அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்து நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இன்னுமே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் கலரும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு மல்லி கருவேப்பிலை போட்டு நான் இறக்கிடுறேன். இந்த தேங்காய் எண்ணெயில் அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்குங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.